ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதணும். எனக்கு ஒரு லவ் லெட்டர் மட்டும் எழுதி தரீங்களா?
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்குறேன்.
நீ ஒரு
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
தேவதை. வணக்கம் மக்களே, நான் உங்கள் தர்மா பேசுகிறேன். எனக்கு ஒரு உதவி வேணும், அதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ. என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுறேன். இனிமேல் சென்னையில் தங்கி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் சின்னதாக ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நானும் இன்னொரு தம்பி தங்கி வீடியோ பண்ணிட்டுருக்கோம். எங்கள் நேரமும் என்னன்னு தெரியல. மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஷூட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டோம். ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணார் மதியமாக, இனிமேல் உங்கள் வீடு உடஞ்சிருக்கு வந்து பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் ஷூட்டை முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து பார்க்குறோம். வீட்டில் இருந்த லேப்டாப்பு, கேமரா லென்ஸு, கரண்ட் அடுப்பு, இன்னும் நிறைய பொருள் எல்லாம் திருடு போயிடுச்சு. உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி அவங்களும் வந்தாங்க. பக்கத்தில் இருந்த சிசிடிவி எல்லாம் செக் பண்ணாங்க. எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் ஆள் தெரியுது, ஆனால் ஃபேஸு சரியாக தெரியல, இன்னும் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த வீட்டையும் காலி பண்ணிட்டோம். இப்போ தற்சமயம் ஒரு அண்ணன் வீட்டில் தங்கியிருக்கோம். அவர் பேர் வேல்முருகன் அண்ணன். அவர் தான், அவங்க வீட்டில் தான் நாங்கள் இப்போ தங்கியிருக்கோம். எங்களுக்கு சென்னைக்கு வேறு யாருமே சென்னையில் எங்களுக்கு தெரியாது. ஸோ பாண்டிச்சேரியிலேருந்து வந்து இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ பண்ணலாம். சரி, நல்லா நல்லா தான் போயிட்டு இருந்தது. யார் என்ன எங்கள் நேரமும் என்னன்னு தெரியல, இந்த மாதிரி நடந்துடுச்சு. ஸோ எங்களுக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் கீழே வந்து என்னோடய ஜிபே நம்பர் தரேன், அக்கௌண்ட் நம்பர் தரேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள், அது போதும் எனக்கு. மேம், ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
என்ன ஹெல்ப்பு?
ஏன் லவ் பண்ணுறேன்.
ஓகே.
ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதணும். கை அடிபட்டுருச்சு, எழுத முடியல. எனக்கு ஒரு லவ் லெட்டர் மட்டும் எழுதி தரீங்களா?
எனக்கு லவ் லெட்டர் எழுத தெரியாதே.
நான் சொல்ல சொல்ல எழுதி கொடுங்க.
சரி, ஓகே.
ஆ?
ஆ.
Thanks.
பரவாயில்ல, கொடுங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
Thank you.
இதுக்காகலாம் சொல்லலை, நீங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கிறீங்க. பிள்ளையார் சுழி போடுங்க.
ம்.
நெக்ஸ்ட் ஏசப்பா சுழி போடுங்க.
ஏசப்பா சுழியா?
அல்லா அல்லா அல்லா.
அல்ல.
எல்லா சாமியும் கும்பிட்டு வைப்போம். ஆபத்துனா ஏதாவது ஒன்று வந்து காப்பாத்தும்ல.
ஒரு நிமிஷம்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
சொல்லுங்க, நீங்க சொன்னாதான் எழுத முடியும்.
காதல் கடிதம் எழுதினேன்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
நான் உன்னை
நான் உன்னை
முதல்
முதல்
தடவை
பார்த்ததுமா
முதல் தடவை பார்த்ததும்
முதல் தடவை பார்த்ததும் விழுந்துட்டேன்.
விழுந்து விட்டேன். நீ ஒரு தேவதை.
நீ ஒரு தேவதை. தேவதை
தேவதை தேவதை தேவதை
தேவதை
நீ ஒருவள் தான்
தேவதை
தேவதை தேவதை தேவதை.
நீ ஒருவள் தான் தேவதை.
உன்னுடைய புன்னகையில்
உன்னுடைய
புன்னகையில் புன்னகையில் நான் விழுந்து விட்டேன்.
விழுந்து விட்டேன்.
இதை படிங்க.
நான்
படிச்சு காட்டுங்க.
இதை படிச்சு காட்டவா?
ஆ,
காதல் கடிதம் எழுதினேன். நான் உன்னை முதல் தடவை பார்த்ததும் விழுந்துட்டேன்.
Thanks. விழுந்துட்டீங்களா? விழுந்துட்டீங்களா?
நான் விழல, நீங்க
ம், நான் விழுந்துட்டேன். ஆமாம், கரெக்ட். ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்த்ததும் விழுந்துட்டேன்.
இது இந்த இதுக்கு தானே சொல்றீங்க?
இதுல இதுல இதுல
நீ ஒரு தேவதை தேவதை.
தே தே தேவதை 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 தேவதை.
நீ ஒருவள் தான் தேவதை தேவதை. உன்னுடைய புன்னகையில்
உன்னுடைய புன்னகையில்
நான்
விழுந்துட்டேன். சூப்பர்ல,
நல்லா இருக்கு.
Thanks. Next next.
ஆ,
பல்லு தேக்க தேவை பிரஷ்.
பல் தேக்க தேவை ப்ரஷ்ஷு. ஆ,
நீ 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 தான் ஏன்
க்ரஷா க்ரஷா.
சூப்பர் மைண்ட் உங்களுக்கு.
இது நான் குக் வித் கோமாளிலே பார்த்துருக்கேன்.
எனக்கு
குக் வித் கோமாளிலே நான் பார்த்துருக்கேன். Cook with Comali, cook Comali அதில் நான் பார்த்துருக்கேன்.
Cooku with Comali. ஓ ஓ ஓகே.
நான் வேற ஏதோ சொல்றீங்களா? ஓகேன்னு எழுதவா இல்லை குக்கு அதுக்கு குக்கு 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 வித் கோமாளி.
இல்ல நீங்க குக்கு குக்கு கூ சொன்னீங்கல்ல, அதனால தான் ஓ ஓ சொன்னீங்கல்ல, அதனால தான் நான் ஓ ஓ ஓகே அதை சொன்னேன்.
ஓ ஓகே ஓகே.
அப்பா என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க. ஓ, அதை எழுத்து.
எழுது எழுது.
மனசுல இருக்கிற
எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
எல்லாத்தையும் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். ஆ,
உன்னை எனக்கு இவ்வளோ பிடிக்கும், இவ்வளோ பிடிக்கும், இவ்வளோ பிடிக்கும். சாரி சாரி.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவ்வளோ பிடிக்குது, இவ்வளோ பிடிக்குது. இந்த உலக சைஸு எதுங்க? உலக சைஸு
உலகம் இந்த சைஸா?
தூக்கிடுதா உலகத்தையே.
இல்ல. உன்னை
இந்த
உன்னைக்கு
உலக சைஸுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த உலக சைஸுக்கு, உலக சைஸுக்கு பிடிச்சிருக்கு.
இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
மேடம், இது ஆக்ஷன்.
சாரி, எமோஷனல் ஆயிட்டேன். எனக்கு என் லவர் அவ்வளோ பிடிக்கும். சத்தியம் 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 3 தடவை எழுதுங்க.
உன்னை எனக்கு இந்த உலக சைஸுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
சத்தியம் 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 3 தடவை.
சத்தியம் சத்தியம். ஆ ஆ
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
சத்தியம் சத்தியம் வேணாம்.
ஆ.
சத்தியம் சத்தியம். ஓகேவா? முடிஞ்சா?
I love you
love
you
you. உங்க லவ்வருக்கு தானே?
you.
அது ஆ
Lover lover you.
ம்
எழுதிட்டீங்களா? பாதி உயிர் போகுது சொல்றதுக்குள்ளே.
நான் எழுதி முடிக்கிறதுக்குள்ள
கழுத புடிச்சு முழுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
நெக்ஸ்ட்.
சொல்லுங்க.
வானமோ நீ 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 நீலம்
வானமோ நீ
நீலம் நீதான் என் ப ப ப ப ப ப ப பாலம்
பாலமா? வானமோ நீளம் நீ பாலமா?
பாலம். அதில் நான் ஏறி பயணம் செய்யலாம், கவுந்து விட மாட்டீர்கள்.
தமிழர்களே, தமிழர்களே,
அதுக்கு கப்பல்னு வச்சுக்கலாமே.
காப்பிரைட் கலைஞரையா கொடுத்துருவாரு.
அப்ப இது உங்க ஓன் கவிதை இல்லையா?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நீங்க ரொம்ப லிப்டிக்கு அதிகமா அடிச்சுன்னு வந்துக்கிறீங்க, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல. நான் காப்பி அடிச்சு தான் உன் கண்ணுக்கு தெரியுது.
புரியல. என்னது? லிப்பி?
உன் லிப்ஸ்டிக் அதிகமா அடிச்சுன்னு வந்துக்கிற நீ.
ஹலோ, பெல் தரவா இல்ல?
இல்ல இல்ல இல்ல, நீ நீ ஒரு தேவதை.
இல்ல இல்ல இல்ல. ஓ, இந்த இல்ல இல்ல தேவதை தேவதை சொல்லுங்க.
தேவதை. லிப்ஸ்டிக் எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கலாம்.
வானமோ
நீலம் நீதான் என் பாலம், அதில் ஏறி பயணம் செய்யலாம், கவுந்து விட மாட்டீர்கள்.
பாலம்.
அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.
வானமோ நீளம் நீதான் என் பாலம், அதில் ஏறி பயணம் செய்யலாம். யார் யார் பயணம் செய்ய போறீங்க?
நானு நீ கேட்குற கேள்வியை பாரு கரெக்டா.
ம் நான்
இப்போ யாரு நீ பயணம் பண்ணுவ? நான் தானே பண்ணும்.
இப்ப மட்டும் திக்காம பேசுறீங்க.
இதுக்கு எமோஷ்னல் ஆனா இந்த மாதிரி கேட்டுருவேன்.
இல்ல,
சில டைம் கெட்ட வார்த்தை கூட கேட்பேன்.
போல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில்.
கோடு போடுங்க.
கோடு போடவா? ஏன்?
அடுத்து தான் கவிதையை ஆரம்பிக்க போறேன்.
அப்ப இன்ன வரையும் எழுதுனது?
மறுபடியும் முதல்ல இருந்தா.